கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. மகிமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு சந்தோஷம் அடைகிறேன். எபிரேயர் 3வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, சொல்லப்படுக போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, மோசே தேவனுடைய வீட்டில எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. உண்மை உள்ளவன் என்று தேவன் கண்டதினாலதான் இவ்வளவு பெரிய ஜனத்தை நடத்தும்படியான மகிமையான ஒரு பொறுப்பை ஆண்டவர் இந்த மோசேயினுடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். ஆமை உண்மை இல்லாதவனாய் இருந்திருப்பாரானால் இந்த ஆமை ஜனத்தை நடத்தக்கூடிய மேன்மையான இந்த பொறுப்பை அவர் சுதந்திரித்துக் கொள்ள முடிந்திருக்காது. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வேலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் நாம் உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணிதான் கர்த்தர் அவைகளை நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். ஆகவே அதை நாம் உண்மை உத்தமத்தோடும் ஆண்டவர் நம்மை உண்மை உள்ளவன் என்று சொல்லி ஏற்படுத்தி இருக்கும்போது அப்படியே நாம் உண்மை உள்ளவர்களாய் அதை கடைசி வரை நம்ம செய்வோம்னு சொன்னா நிச்சயமாக அதற்குரிய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் கிடைக்கும். ஆண்டவன் உண்மை உள்ளவன் என்று எண்ணி நம்முடைய கரத்திலே மேன்மையான பொறுப்புகளை கொடுக்கும்போது அதிலே நாம் தவறு இழைப்போமானால் மேன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இந்த காலவேளையில் நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாய் ஆண்டவருக்கு உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ அர்ப்பணிப்போமா? கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆமை மோசேயை உண்மை உள்ளவன் என்று எண்ணி பெரிய பொறுப்பை கொடுத்தது போல எங்க வாழ்க்கையிலும் ஆண்டவரே எங்கள் ஜீவியத்தின் பல விஷயங்களிலே உண்மை உள்ளவன் என்று சொல்லிதான் குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், வேலைகளா இருக்கட்டும், ஆமை ஸ்தோத்திரம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கர்த்தர் கொடுத்திருக்கிறீங்க. அதை நாங்க உண்மை உத்தமத்தோடு செய்ய ஆண்டவர் கிருபை செய்யுங்கப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாய் உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணிதான் உண்மை அறிகிற ஒரு அறிவை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. உண்மையாய் உம்மை ஆராதனை செய்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கிருபை தாரும். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும். எல்லா தடைகளையும் மாற்றி நிறைவான நன்மைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக்கும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.